Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை தான் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கானது அப்படின்னு கேட்குறீங்களா? தனுசு ராசிக்காரங்களுக்கு தாங்க. பொதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி இருக்குங்க. குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமான பார்வையாக கருதப்படுது. வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய சுபங்களுக்கு மெயின் காரணியாக இருக்கிறதே குரு பகவான் தான். அதனால தான் குரு பயிற்சி சனி பயிற்சி மட்டும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படும். ஸோ ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பலரும் இந்த ரெண்டு பயிற்சி வந்துட்டாவே இந்த பயிற்சியில் நம்ம ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். காரணம், இந்த ரெண்டு பயிற்சியிலையுமே கிரகங்கள் வந்து வச்சு செய்யும். அதனால் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் முழுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் முழுமையாக வந்து குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு உங்களுடைய பார்வை வந்து உங்கள் ராசிக்கு எந்த அளவுக்கு கிடைக்க போகுது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் நிகழும், அந்த மாற்றம் நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா, கெட்டதாக இருந்தால் என்ன பரிகாரம் செய்து தப்பிக்கணும், மெயினாக வந்து தொழில் வேலை இதெல்லாம் எப்படி இருக்கும், குருவுடைய நன்மையால் திருமணம் நடக்குமா, குழந்தை வரம் கிடைக்குமா, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்ற பல கேள்விகளுக்கும் உங்களுக்கு இந்த வீடியோவில் விடை கிடைக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேன், குரு பயிற்சி சாதாரணமாக நினைக்க முடியாது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. குருவுடைய பார்வை நமக்கு கிடைச்சி அவருடைய அமைப்பு சரியாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்க முடியும். சரி வாங்க, குரு பயிற்சி தாள்களை இப்போ பார்க்கலாம். முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கரெக்டாக நான் சொல்கிறது இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். குரு பகவான ராசிநாதனாக கொண்ட தனுராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் நீங்கள் பழமையான விஷயங்களில் அதிக நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறீங்க. இந்த நம்பிக்கைக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கை எப்படி பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிற கிரகநிலையை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு குருங்க. உங்களது தொழில்ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்குஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்குங்க. பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு குரு. மாறின அவர் உங்களது தொழில்ஸ்தானம், விரயஸ்தானம், தனவாக்குஸ்தானம் ஆகியவற்றை பார்வையிடுறாரு. ஸோ இந்த இடத்துலலாம் பார்வையிடுறது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத எல்லா விளக்கத்தையும் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு குரு. அந்த பயிற்சியோட அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு.
நிகழக்கூடிய மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் இந்த உத்தராயண வசந்த ரிது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபநாம யோகமும் பாவ காரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டுக்குள்ள மாலை ஐந்து ஒன்றுக்கு துலா லக்னத்தில் குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறுறாரு. மாறக்கூடிய விளக்கம் இதுதாங்க. ஸோ இதனோட அடிப்படையில் தான் தனுசு ராசினர் நீங்கள் பெறக்கூடிய குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி பலன்கள் என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் உங்களுடைய தேகத்தை பொலிவடைய செய்ய போகிறாரு. இந்த குரு பயிற்சியால் குடும்பத்தில் சூழ்ந்திருந்த பிரச்சனைகள் ஓரளவு விலகி தெளிவானது உங்களுக்கு பிறக்க போகுது. குறிக்கோளை சுலபமாக ஈஸியாக அடையிற மாதிரி வழிகள் உங்களுக்கு எல்லா இதுலேயுமே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டம்லாம் இருந்ததுன்னா பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த எல்லா கஷ்டமும் நீங்க போகுது. பொது காரியங்களில் கூட நீங்கள் ஈடுபடும் போது உங்கள் நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொன்னாக மாறும். மன ரீதியாக இருக்கக்கூடிய கவலை விலகும். பொது காரியங்களில் உங்கள் நேரத்தை செலவிடுறதுனால அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு வேகம் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் தாய்வழி உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கண்டிப்பாக உதவிகள் வேணும் அப்படின்னா தாய்வழி உறவினர்கள் கிட்ட கேட்டு பாருங்க. இப்போ குரு சாதகமாக இருக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வெளியூர் அல்லது வெளிநாட்டில இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்த பல நல்ல தாள்கள் இப்போ வந்து சேர்ந்து உங்களை மகிழ்ச்சி படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் உயர்ந்தவர்களோடு நெருங்கிய தொடர்பு உங்களுக்கு உண்டாகும். அந்த தொடர்பு உங்களுக்கு வேற லெவலில் மாற்றத்தை கொடுக்கும். போட்டியாளர்களுடைய சதிகளை தவிடுபொடியாக்கி விடுற அளவுக்கு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் அவ்வப்போது உடல் உபதைகள் தோன்றி மறையும். அதனால் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக வயிறு, தோல் சம்பந்தப்பட்ட உபதைகள் வந்து உண்டாகலாம். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி உங்கள் திறமைக்கு தகுந்த அங்கீகாரமும் கிடைக்கும். உங்கள் திறமைக்கேற்ற ஊதிய உயர்வும் கிடைக்கும். உங்களுக்கான எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த குரு பயிற்சியில் பலன் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் சட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் பெரிதாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா எல்லாமே ஓரளவு முடிக்க முடியும். ஸோ வம்பு வழக்குகளில் விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க.
உங்களை பற்றி வீண் புரளி சொல்பவர்களிடம் விலகி இருங்க. அது ரொம்ப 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 இப்போ அவசியம். உங்களுடைய நுண்ணிய அறிவால் புதிய ஆற்றலை நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினருடன் நீங்கள் விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்றீங்கன்னா மனம் மகிழ்ச்சி அடையும். பொருளாதாரத்தில் சிறப்பான வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியும். தனிப்பட்ட முறையில் கூட்டு தொழிலில் நல்ல நிலையை நீங்கள் வந்து அடையலாம். உங்களுடைய தெய்வீக நம்பிக்கை இனி வந்து உங்களுக்கு பலப்படும். அது மட்டும் இல்லாமல் பிறரை சார்ந்து செய்து வந்த காரியங்களை இனி நீங்கள் சார்ந்து செய்யாமல் தனித்து செய்து பெருமை அடைவீங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக நடக்க போகுது. போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக செயல்பட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா வகையிலையுமே உங்களுக்கு லாபங்கள் உண்டாகக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி. அதுக்கப்புறம் குடும்பத்தில் குதூகலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையும். உற்றார் உறவினர்களிடம் கூட பக்குவமாக நடந்து கொண்டீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு நீங்கள் தக்க வைத்து கொள்ள முடியும். அவங்க ஆதரவு உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் தக்க வைத்து கொள்ளுங்க. உங்களுடைய செல்வாக்கு பயங்கரமாக உயருங்க. வீட்டை பழுது பார்க்கறது போன்ற காரியங்களை செய்யறதாக இருந்தால் இந்த குரு பயிற்சியில் அதை மட்டும் செய்ய வேண்டாம். அதை செய்யறதுனால ஒரு யூஸும் கிடையாது. ஸோ அதனால் அதை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி துறைகளில் அதிக வருமானத்தை எதிர்பார்க்க முடியாது. அதனால் இதெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க, பண்ணால் கரெக்டாக இருக்குமா அப்படின்ட்டு. அவசியமில்லாத பயணங்களை தவிர்த்துக்குங்க. அதோடு முக்கிய முடிவுகளை உயர்ந்தாருடைய ஆலோசனைகளை கேட்டு எடுங்க, அது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம், மனநிலை சீராக இருக்க யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்யுங்க. அது இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அவசியம். உத்தியோகத்தில் கூட மேல் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாவீங்க. ஆனால் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பினால் அனைத்து இடையூறுகளையும் தாண்டி வந்து விடுவீங்க. பயப்பட வேண்டாம். உங்களில் சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகலாம். மற்றபடி முயற்சி மேற்கொண்டால்தான் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். வியாபாரத்தில் கூட புதிய முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னா பலனடைவீங்க. அதே நேரம் கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடியும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வாடிக்கையாளர்களுடைய கவனத்தையும் கவரலாம். இந்த மாதிரி பாசிட்டிவாகவும் சில விஷயம் உங்களுக்கு வியாபாரத்தில் நடக்கும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உங்கள் அனைத்து வேலைகளை சுறுசுறுப்பாக செய்து முடிக்க முடியும். அதே நேரம் தொண்டர்கள் உங்களை சிறிது அலட்சியப்படுத்துவாங்க. எனவே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துட்டிங்கன்னா அந்த குறையும் இருக்காது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிக முயற்சிகளுக்கு பிறகு இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். ரசிகர்களுடைய அந்த இதனால வேதனை அடைவீங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்கள். அதனால் அவங்கள நம்ப வேண்டாம். எனவே அவர்களிடம் எந்த கோரிக்கையை எடுத்து செல்ல வேண்டாம். மற்றபடி பொறுப்போடு பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டியது இந்த டைம் அவசியம். ஸோ ஆகும் மொத்தம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை கொடுக்க போதுங்க. இப்போ கொடுக்கும் என்று சொன்ன இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்கள. இந்த பலன்களுக்கேற்ப இந்த குரு பயிற்சி முடிகிற வரையும் நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சியால் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த குரு பயிற்சியில் அவங்களும் நன்மையை வந்து அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.